யூரின் குழவியா தான் இருக்கும்.
சூரின் குழவியோ போரின் குழவியோ எனக்கு தெரியாது.
அப்பா எடுத்தாப்பா புளிடப்பா.
புளி புளிய
புளி விற்கிற விலைக்கு புளி பூச போறாரு. புளி
வலிக்குதே.
மனுஷன் வலியில இல்லப்பா கத்துது புளிய தாப்பா புளிய.
ஓலையிலும் விழுந்திருக்கு, மட்டையிலும் தேங்காயும் விழுந்திருக்கு. புரோடக்கு எடுத்து ஒதுக்குவோம். யோ குத்தி போட்டு ஓடுறான், குத்தி போட்டு ஓடுறான், ஓடுறான், குத்தி போட்டு ஓடுறான்.
ஆண்டா ஆண்டா குத்தி போட ஆண்டா ஆடா ஆடா குத்தி குத்தி போட.
ஐயோ குத்தி போட்டு ஓடுறான், குத்தி போட்டு ஓடுறான், குத்தி போட்டு ஓடுறான், குத்தி போட்டு ஓடுறான், கிளாவி குத்தி போட்டு ஓடுறான்.
என்ன என்ன
கிளாவி கிளாவி கிளாவி. தம்பி இந்த ஓலையோடு கேட்கல, கிளாவி குத்தி போட்டது கிளாவி.
என்ன
இந்த ஓலையோடு கேட்கல கிளாவி தம்பி, கிளாவி இல்லையாப்பா குழாவி.
என்ன
இந்த ஓலையோடு கேட்கல, குழாவி குத்தி போடுவோம்.
எங்க எங்க
ஐயோ எல்லாரும் தான் தம்பி.
போட்டு இங்க பாரு, நாத்தே மோத மாதிரி எல்லாம் மிங்கி போட்டு
ஓ ஓ ஓ
என்னப்பா என்ன நடந்தது? என்ன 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 நடந்தது?
இங்க வாப்பா, இங்க வாப்பா, அஞ்சு இங்க வாரு, இங்க வாரு.
என்ன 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 செய்யுது?
அப்புறம் குழாய் குத்தி போட்டாப்பா.
என்னப்பா எங்க குத்தினது இவர்? எங்கப்பா குத்தினது?
ஐயோ நெஞ்சிலையும்
நெஞ்சிலையும்
சும்மா ஏதாப்பா இங்க மூஞ்சிலையும் குத்தி போட்டு
ஐயோ, ஏனப்பா இந்த மனுஷனுக்கு தேவையில்லாத வேலையா? ஆமா, என்ன குழவி மாமா குத்தினது?
அதுக்கு புள்ள தெரியும்.
மாமா கருத்த குழவியோ மஞ்சள் குழவியோ?
ஐயோ பிள்ளை, ஐயோ பிள்ளை, ஒரு மஞ்சள் மெல்லிய மஞ்சள் குறைவோலாம் கிடக்கு.
மஞ்சள் குழாய் வாப்பா.
ஐயோ அப்படித்தான்.
மஞ்சள் குழவி ஏண்டாப்பா யூரின் குழவியா தான் இருக்கும்.
ஐயோ பிள்ளை, சூரின் குழவியோ போரின் குழவியோ எனக்கு தெரியாது.
மாமா இதுக்கு தான் சொல்றேன்னா உங்களை யூரனுக்கு போகாதேங்கன்னு சொல்லி.
இல்ல பிள்ளை, ஜூருக்கு இங்க போகாமல் இருக்கு, போறதுக்கா போறோம். ஜூருக்கு
என்னப்பா என்ன செய்யுது?
கடுமையா கிடக்குது கிடக்குது.
டாக்டர்கிட்ட போ, வாங்க டாக்டர்கிட்ட போ, போயிட்டு ஏ அப்பா
இல்ல ஐயா ஐயோ டாக்டர்கிட்ட போடா. இல்ல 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 வேண்டாம் வேண்டாம் பிள்ளை பிள்ளை இல்ல
போட்டு வாங்க மாமா, மாமா டாக்டர்கிட்ட போட்டு வாங்க.
அப்பா
கொஞ்சம் புளி கொண்டா, புளி கொண்டா, புளி உரைச்சி விடுவோம். புளி புளிய புளிய கொண்டா உரைச்சி விடுவோம்.
அப்பா இங்க எடுத்தாப்பா புளிடப்பா எடுத்தாப்பா
கிடக்குது கிடக்குது.
புளி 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 பூசவோ?
புளிய புளிய கொண்டு சொல்லுடா தம்பி, புளிய கொண்டா புளி.
புளி எடுத்தாப்பா புளிடப்பா எடுத்தாப்பா
புளி விற்கிற விலைக்கு புளி பூச போறாரு. புளி.
புறப்பா புறப்பா இந்த ஆணியல் பிசுக்கி எடுத்துட்டு போறானு.
ஓ தம்பி ஆணி வருதா?
ஆணி வருது, ஆணி வருது.
ஐயோ தம்பி தம்பி வேறே இந்த ஆணிகளை பொறிக்க ஒரு பேடிக்கலை போட்டு வை தம்பி. கோழி கூட இருத்துவோம்.
இந்த குளவி இந்த மூளையை காணாம இந்த மூளையை.
எங்கேப்பா புளிடப்பா? மனுஷன் நீங்க வலியில கத்தி கொண்டு நிக்குது, நீங்க புளி எங்கேப்பா? புளிய கொண்டு வாப்பா.
கொஞ்சம் ஆணி எடுத்தா அப்புறம் வலிக்குது.
பொறுங்கப்பா, நான் பார்த்துன்னு வரேன். காணையில பொறுங்க. இல்லப்பா நிக்கிறீங்களா எங்க?
புளிக்கு வாரார் போல.
எங்கேப்பா புளிக்கு விட்டாலும் எங்கேப்பா நிக்கிறீங்களா? எங்க எங்கப்பா புளி? எங்க
புளி விக்கிற விலைக்கு புளி பூச போறாரு. அவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டே காட்டுட்டோம், புளிய கொண்டே ஒழிப்போம்.
எங்க எங்கப்பா? எங்க எங்க நிக்கிறீங்க? எங்க எங்க? இங்க இல்லப்பா, இல்லப்பா, எங்கப்பா புளிய கொண்டு வா. இங்கதாப்பா புளிய, புளியதாப்பா.
அம்மா பாப்பா புளி விக்கிற விலைக்கு புளிய உங்களுக்கு போங்க.
இங்கப்பா மனுஷன் வெளியில கத்தாப்பா, புளிய தாப்பா.
எங்க எங்க கொண்டே டாக்டர்கிட்ட காட்டுங்க ப்ளீஸ்.
இங்க அப்பா இங்க உண்டாப்பா, இந்த மனுஷன் பண்ற பாடு.
புளி தரையில, புளி தரையில.
இங்க தாப்பா, இங்க தா.
இதுக்கு கிடக்குற புளி எவ்வளவு விலைன்னு தெரியுமா உங்களுக்கு?
அப்பா இங்க
ஐயோ இங்க வலிக்குதே. அவன் புளிச்சல் கூடி புளிச்சண்டை பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். ஐயோ
மனுஷன் வெளியில இல்லப்பா கத்துது, புளிய தாப்பா, புளிய
இங்கப்பா ரெண்டு பேருக்கும் களி வேணுமாட்டா கிண்டி தாரேன். இந்த புளியில மாத்திரம் கை வைக்கப்பட மாட்டேன்.
இங்க வேறப்பா, கிழவனுக்கு எது நடந்தா அந்த பழி முழுக்க உண்மைதான் மேடம். சரியா? பேசாம புளிய தாப்பா.
பழி வந்தா 10 நாள்ல பறந்துடாது. இந்த புளி விலைன்னு 10 நாள்ல எவ்வளவு ஏறுமென்னு நமக்கு தெரியுமே.
எப்பா இங்க தாப்பா, இங்க தாப்பா.
கடைசி வரையும் புளி தர மாட்டேன். புளி இப்ப தாரேன், நாளை கரைக்கு புளி இல்ல, சொதிக்கு புளி இல்ல.
இந்த கதை கதைக்கப்படாது.
ஏங்க என்ன விலையானாலும் எனக்கு புளி வேணி வந்துடும் கரைக்கு.
சும்மா போப்பா. இல்லப்பா, இந்தாங்கப்பா பூசை, வாங்க புளி பூசை.
மாமா மாமா எங்க போறீங்க?
பிள்ளை என்ன விட புளி பெருசா போச்சு உங்களுக்கு என்ன?
எனக்கு புளிதான் மாமா பெருசு.
நான் போறேன், புளி மலிஞ்ச அப்புறம் வாரம்.
மாமா மாமா.
அப்பா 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 அப்பா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.